வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி: தன்னையே வருத்தி உழைக்க வேண்டுமா? சமுதாயத்தில் உள்ள மனிதன் ஒன்றின் மீது ஆசைப்படுகிறான். அந்த ஆசை நிறைவேறிய பின்னர் அதுவே பேராசையாக மாறுகிறது. அதற்காக பொருள் தேடி அதிகமாக உழைக்கிறான். தன் திறனுக்கு மேல் உழைத்து தன்னை வருத்தி கொண்டு தனது உடலுக்கும் உயிர் ஆற்றலுக்கும் துன்பம் கொடுத்து கொள்கிறான். இதைத்தான் maharishi அவர்கள் தனக்கோ என்ற வார்த்தையை உபயோகித்து தனக்கு துன்பம் தரும் செயல்களும் கூட பாவச்செயல் என்கிறார். பேராசையின் முற்றிய நிலைதான் கடும் பற்று. தனக்கு துன்பம் கொடுப்பது மட்டும் அல்லாமல் பிறருக்கும் துன்பம் தந்து பொருளை ஈட்டி கடும் பற்றில் வாழ்வதையே குறிக்கோளாக கொண்டிருக்கிறான். இதனால் பேராசை முற்றி பிறரை அழித்து பொருள் சேர்க்கும் நிலைக்கு வந்துவிட்டான். ஆரம்பத்தில் யார் அதிகம் பொருள் ஈட்டுகிறார்கள் என்பதில் எழுந்த போட்டி பொறாமைகளால் தான் மனிதர்களிடையே பகை என்பதே தொடங்கியது. பொருள் ஈட்டுவதில் மயங்கிய மனம் அடுத்ததாக புகழை தேடிச் சென்றது. புகழை தேடும் போட்டியினால் விளைந்த கடும் பற்றாலும் மனிதர்களிடையே பகை உணர்ச்சி தோன்றியது. பொருளையும் புகழையும் தக்க வைத்துக் கொள்ளும் நிலை வரும் பொழுது அது அதிகாரம் என்ற நிலைக்கு வந்து அதிலும் சக மனிதர்களுக்கு துன்பம் கொடுத்து பகையாக்கிக் கொள்கிறான். தேவைக்கு மீறி ஆடம்பரங்களுக்காக பொருளை ஈட்டுவதற்காகவும் வரட்டு கௌரவத்திற்காகவும் புகழுக்காகவும் தன்னையே வருத்தி மனிதன் உழைத்து கொண்டே இருக்கிறான். வேதாத்திரிய பயிற்சியாளர்கள் எதற்காகவும் தன்னை வருத்தி கொள்வதை தவிர்க்க வேண்டும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா, வாழ்க வளமுடன். தன்னையே வருத்தி வாழ வேண்டுமா என்பது சிந்தனை.
நாம் எதற்காக வாழ வேண்டும் என்ற நோக்கம் நமக்கு தெரிகிறது. அந்த நோக்கம் இறுதி நோக்கம் என்பது ஒன்றாக இருந்தாலும், அந்த இறுதி நோக்கத்தை அடையும் வரை நாம் எப்படி வாழ வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, அன்பாக இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்கிறது. இந்த நோக்கம் ஆழ் மனதில் இருக்கிறது. ஆனால் மேல் மனதில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால், இந்த நோக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் அதற்கு இந்த பொருள் வேண்டும் என்று அதில் ஆரம்பித்த அந்த பேராசை அங்கே என்ன ஆகிறது என்று சொன்னால், அந்த தன்னையே வருத்தி அந்த பொருளை மேலும் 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 ஈட்டக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு மனிதனை இட்டு சென்று விட்டது. இப்போ எதுக்காக இப்ப அந்த பேராசை வந்தது என்று பார்த்தால், நம்மில் நாம் நிறைவாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ்வதற்காக. அப்ப அதற்காகன்னு ஆரம்பிச்சத என்ன பண்ணிட்டான், அதுல ஒரு தற்காலிகமான அந்த மகிழ்ச்சி, இன்பம், நிறைவு என்ற உணர்வுகளை எல்லாம் மனிதன் கண்டு கொண்டான். எதுல கண்டு கொண்டான்? இந்த பொருள் அவனிடம் வரும் பொழுது, அதை அனுபவிக்கும் பொழுது அதில் இவன் இந்த உணர்வுகளை எல்லாம் தற்காலிகமாக உணர்ந்து கொண்டான். அப்ப அது நிலையானதாக வேண்டும், நிலையானதாக வேண்டும் என்று சொல்வதைத்தான் மனிதன் தவறாக எப்படி புரிந்து கொண்டான் என்று சொன்னால், இன்னும் பெரிதாக வேண்டும். இப்போ ஒரு இன்பம் என்ற ஒரு தற்காலிக உணர்வு வருகிறது. அது தற்காலிகமா வந்து அது அப்படியே நின்று போச்சு, மறைந்து விடுகிறது. அப்ப இதை எப்படி நினைத்திருக்க வேண்டும்? இது நிலையானதாக வேண்டும் என்று நினைத்திருக்க வேண்டும். ஆனால் இது இன்பம் இன்னும் பெரிதாக வேண்டும் என்று நினைக்கிறார். மகிழ்ச்சி இன்னும் அதிகமான மகிழ்ச்சி வேண்டும், பெரிதாக வேண்டும், பெரிதாக வேண்டும். அப்ப இது ஒவ்வொன்றையும் என்ன பார்க்கிறான்னா, இதில் அளவு அதிகமாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றான்.
அந்த ஒரு உண்மை மட்டும் இன்னும் தெரியவில்லை. என்ன என்று சொன்னால், இந்த உணர்வுகளை எல்லாம் அதிகமாக குறைவாக என்று அனுபவித்தல் என்பது இயற்கையில் இல்லை. அப்படியெல்லாம் அனுபவிக்க முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உணர்வுகளுக்கெல்லாம் ஆப்போசிட்டா ஒன்று இருக்கே, இதெல்லாம் இயற்கையான உணர்வுகள். இதுக்கு ஆப்போசிட்டா ஒரு உணர்வு இருக்கே, துன்பம் என்பது நாம் உருவாக்கக்கூடியது. அந்த துன்பம் என்ற உணர்வு இருக்கே, அந்த உணர்விலே சாதாரண துன்பம், இன்னும் கடுமையான துன்பம், அதைவிட மிக கடுமையான துன்பம் என்று அதிலே அந்த அளவை கூட்டவும் முடியும், குறைக்கவும் முடியும், எல்லாமே இருக்கிறது. அதுல துன்பத்தில் கூட குறைய என்றெல்லாம் இருக்கிறது. ஆனால் இந்த இன்பம், மகிழ்ச்சி, நிறைவு, அமைதி, அன்பு, ஆனந்தம் இதுல கூட குறையன்னு இருக்கிறதா? இப்ப இந்த கேள்வி இன்னைக்கு தான் நாம கேட்கிறோம். பொதுவாக யாரும் கேட்பதில்லை. ஏன் கேட்பதில்லை என்று சொன்னால், அப்படி இருக்கிறது என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். உலகமே நம்பிக்கொண்டிருக்கிறது. துன்பத்தில் கூட குறைய இருக்கும்போது அப்ப இன்பத்திலும் கூட குறைய இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு மனிதன் அப்படிதான் பார்க்கிறான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இயற்கையில் கொடுக்கப்பட்டதில் அந்த ஏற்றத்தாழ்வு என்பதே கிடையாது. அது ஒரே மாதிரியான உணர்வு தான். அப்ப அதுல எது நாம் பெற வேண்டியது என்று சொன்னால், தற்காலிகமாக அதை உணர்கிறோமா, நிலைத்ததாக நீடித்ததாக உணர்கிறோமா? இந்த ரெண்டே ரெண்டு தான் அதில் ஆப்ஷன், ரெண்டே ஆப்ஷன் தான். ஆனா துன்பத்துல ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்கு. எவ்வளவு எத்தனை டிகிரி துன்பம் அப்படின்னு நாம கூட இந்த கர்மவினை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ல பேசியிருப்போம். 3 நபர்களுக்கு துன்பம் கொடுக்கிறார். 3 நபர்களுடைய துன்பமும் வேறு வேறாக இருக்கிறது. அப்ப அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு அந்த பதிவு பதிகிறது என்று நம்ம பேசியிருக்கோம். அதற்குரிய விளைவு வரும்போதும் அதற்கு தகுந்தாற்போல் தான் வருகிறது என்று. அப்ப துன்பம் கொடுப்பதிலும் சிறியது, பெரியது, மிகப்பெரியது, கடுமையானது, மிக கடுமையானது, இப்படி நிறைய ரேஞ்ச் இருக்கு. அது திரும்பி நமக்கு வருவதிலையும் நிறைய ரேஞ்ச் இருக்கு. ஆனால் நன்றாக சிந்தித்து பாருங்கள். இன்பத்தில் இப்படி ரேஞ்ச் இருக்கா? இன்னும் கொஞ்சம் அதிகமான இன்பத்தை கொடுக்கிறது. பெரிய இன்பம், சின்ன இன்பம், மிகப்பெரிய இன்பம் இல்லை. இன்பம், மகிழ்ச்சி, அமைதி, இந்த இந்த இயற்கையாக நம்முள் இருக்கக்கூடிய இந்த இயற்கையின் உணர்வுகளில் பெரிது சிறிது என்று இல்லை. ஏனென்று சொன்னால் இயற்கை அப்படி பாகுபாடாக எதையும் கொடுப்பதில்லை. அவருக்கு அதிகமான பெரிய இன்பத்தை கொடுத்து விட்டது, எனக்கு சின்ன இன்பத்தை கொடுத்து, இப்படியெல்லாம் இல்லை. நம்ம தான் பார்ப்போம், புறத்தில் இருக்கக்கூடிய பொருள்களில் தான் அப்படி பார்ப்போம். அவருக்கு பெரிய லட்டை வச்சுட்டீங்க, எனக்கு சின்ன லட்டு வச்சுட்டீங்க அப்படின்னு. அது பெரிய லட்டா இருந்தாலும் சின்ன லட்டா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய சுவை ஒரே மாதிரியானதான் இருக்கும். அதை சாப்பிட்ட பிறகு அடையக்கூடிய உணர்வு ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அது நிலையானதாக இருந்ததா தற்காலிகமானதாக இருந்ததா என்பது ஒன்றை தவிர எந்த வேறுபாடும் கிடையாது. சரி, அப்ப இதை புரிந்து கொள்ளாத மனிதன் என்ன பண்றான்? இதை பெரிதாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அப்ப எப்படி நினைக்கிறான்? இப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய பொருள் ஈட்டினால் இது பெரிதாக வந்து விடுமோ, கிடைத்து விடுமோ அப்படிங்கிறதெல்லாம் பேராசை தொடங்கியது. அப்படி தொடங்கி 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 அப்ப இப்ப என்ன பண்றான்? ஒரு 5000 ரூபாய்க்கு ஒரு துணி வாங்கினோம், ரைட்டு. 50,000க்கு வாங்கினா இன்னும் நல்லா ஒரு இன்பம், பெரிய இன்பம் கிடைக்குமோ, பெரிய மகிழ்ச்சி கிடைக்குமோ என்று வாங்கினான். ரைட். அதுல என்ன கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5000 ரூபாய்க்கு வாங்கினதுல இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியினுடைய கால அளவு கொஞ்சம் கூடுச்சே தவிர அதுவும் தற்காலிகமானதுதான். ஆனால் அதில் பெரிய மகிழ்ச்சி அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அப்ப இப்படி இதை இப்படி அதுக்கு அடுத்ததுக்கு போறான், அதுக்கு அடுத்ததுக்கு போறான். அப்ப எப்பதான் நீ வந்து அந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நிலையான மகிழ்ச்சியை அனுபவிக்க போற? உலகத்தையே உனக்கு கொடுத்துட்டா அனுபவிச்சிருவியா அப்படின்னு கேட்டா அப்பயும் முடியாது. செவ்வாய் கிரகத்தை பிடிக்கணும். இப்ப போயிட்டான், அங்க செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டான். நடக்கவே நடக்காது. ஆனால் இப்போ இந்த அடிப்படையில் சென்றதில் தான் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், தன்னையே வருத்தி இந்த பொருளை ஈட்டக்கூடியதற்கு வந்து விட்டான். இப்ப நம்ம நோக்கம் என்ன? அந்த பொருளை ஈட்டி அதில் மகிழ்ச்சியாக, நிறைவாக, அமைதியாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக வாழ்றது.
ஆனால் அது வாழ்றதுக்காக இவன் தன்னை வருத்தி கொண்டு வருத்தி கொண்டு வருத்தி கொண்டு நிறைய பேரை நான் பார்க்கிறேன். பல கோடி சேர்த்து விட்டார்கள், பல கோடி சேர்த்து விட்டார்கள். சரி, உன் உடம்பு கெடுத்துக்காம இனிமேல் உடம்பையாவது பாரியா அப்படின்னு சொன்னா, நான் என்னுடைய நண்பரிடம் ஒரு வருடம் சொன்னேன், இனிமேல் எந்த ஒரு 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 இன்ச்சு ஒரு அடி கூட நம்ம இடம் வாங்குறதுல நிறுத்துங்கய்யா, முதல்ல உடம்ப பாரு, உடம்பு அவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். சொன்னதுக்கு பின்னாடி அவர் இப்போ ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு கட்டடத்தை கட்டுறார். இப்ப கட்டி முடிக்கிறாரு. இவருடைய கட்டடம் இப்ப ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராப்ளத்துல போய் நிற்கிது. யாரு? இவருடைய உடல். இப்ப அந்த அளவுக்கு பெரிய நோயால் அவஸ்தைப்பட்டு இப்போ பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல இருக்கார். இப்போ எதையும் நிறுத்தவே முடியவில்லை. அப்ப தன்னை வருத்தி பொருளை ஈட்டுவது இது யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் 99.9% மனிதனிடம் இருக்கிறது. அதை கொஞ்சமா வருத்துறது, கூட வருத்துறது, அது பாருங்க. இப்ப நம்ம அதை சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த துன்பம் என்பதில் கூட குறையா இருக்குன்னு சொல்ற பாருங்க. இந்த தன்னை வருத்துதலில் நாங்கள்லாம் மனவளக்கலைஞர்கள், நாங்கள் கொஞ்சமா வருத்திக்கிறோம். மற்றவங்க இன்னும் கொஞ்சம் வருத்திக்கிறாங்க, அவங்க இன்னும் வருத்திக்கிறாங்க. அப்ப தன்னை வருத்தித்தான் பொருளை சேர்க்கிறான். இப்போ வீட்டுல சாதாரண சொல்றது உண்டு, என்ன உனக்கு ஏதாவது பொறுப்பு இருக்கா? யார் கணவன் கேட்கிறார், உனக்கு ஏதாவது பொறுப்பு இருக்கா? பணத்தை இப்படி செலவழிக்கிறியே, நான் எப்படி சம்பாதிக்கிறேன் தெரியுமா, உயிரை கொடுத்து சம்பாதிக்கிறேன் தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். ஆனா அந்த ஒய்ஃப் என்ன கேட்கிறாங்க, உன்னை உயிரை கொடுத்து சம்பாதிச்சுட்டு வான்னு நான் அனுப்பவே இல்லையே, உயிர் வாழ்வதற்காக சம்பாதிச்சுட்டு வான்னு தான் அனுப்புனேன் அப்படின்னு இந்த அம்மா சொல்றாங்க. அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. உயிர் வாழ்வதற்காக சம்பாதிச்சுட்டு வான்னு உன்னை அனுப்புனேன். அப்படியா? ஆனால் இவர் எப்படி உயிரை கொடுத்து சம்பாதிக்கிறாரு, ரைட்டா? ஆனால் நிறைய மனைவிகள் வந்து உயிரை கொடுத்து சம்பாதிச்சுட்டு வான்னு சொல்லி தான் அனுப்புறாங்க இப்பொழுது. அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயம் அப்படி ஒரு பேராசையில் போய் கடும் பற்றில் போய் இதை யாருக்கும் கொடுக்கவும் கூடாது என்ற ஒரு நிலை வந்து விட்டது. இப்ப பாருங்க, அவ்வளவு சம்பாரிச்சு வச்சதை எங்காவது கொடுக்கும் பொழுது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி. இப்பொழுது கூட பாருங்கள், இது நிறைய சம்பாதித்ததை கொடுத்து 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 ஒரு மகிழ்ந்த ஒரு மனிதன் இடையில கொஞ்ச நாள் ஒரு 10 வருஷமா அவரு எங்கே என்னன்னு பேச முடியாம இருந்தாரு. அங்கே கொடுக்க விடாமல் எல்லாற்றையும் அப்படியே தடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இப்ப அவர் இறந்த பிறகு அவ்வளவு கொடுத்த மனிதன் என்று நாடே சொல்லுது. அதை கொடுக்கும் போதாவது மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்ப எடுக்கும் போது மகிழ்ச்சியா, கொடுக்கும் போது மகிழ்ச்சியா? அப்ப இப்போ இந்த தன்னையே கெடுத்து வாழ்தல் என்பது என்ன என்று சொன்னால், இந்த தேவைக்கு மேல் பொருள் ஈட்டுவது முழுவதுமே தன்னை கெடுத்து வாழ்தல் என்பதாகத்தான் இருக்கிறது. நம்ம பிறரை கெடுத்து பாவம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் தன்னையும் வருத்தி வாழ்தல் இதுதான் இவ்வளவு பெரிய நோயாக இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இறுதி வரை இவ்வாறு அந்த தன்னை கெடுத்துக்கொண்டே அந்த பொருள் ஈட்டும் அந்த கடும் பற்று பேராசை என்பது மாற வேண்டும் என்று சொன்னால், ஒரே ஒரு தத்துவம் இந்த உலகத்துக்கு தெளிவுபடுத்த வேண்டும். என்ன என்று சொன்னால், இந்த துன்பம் என்பது மட்டும்தான், இந்த தன்னை வருத்துதல் என்பது இதுவெல்லாம் நாம உருவாக்குவது என்ற ஒரு உண்மையையும், அதை விட நாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, நிறைவு, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் இவையெல்லாம் நாம் தேடி பெறக்கூடியது அல்ல. இது எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியாக இருந்தால் அத்தனையும் நிலையானதாக கிடைக்கும். ஸோ இவ்வளவு சிம்பிளா கிடைக்குது. இதுக்காக நான் 70 வருஷமாக இவ்வளவு உயிரை கொடுத்து இவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருக்கேனே, அப்பதான் தெரியுது அவருக்கு, இது எல்லாத்தையும் விட்டுட்டீங்கன்னா அப்படியே நிலையானது கிடைச்சிருதுப்பா. இவ்வளவு வச்சிருந்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அப்ப கொடுக்கவும் மனசு இல்லை, இதை அனுபவிக்கவும் மனசு இல்லை. இயற்கையின் உணர்வுகளை எந்த மனிதனும் நிலையான உணர்வுகளை அனுபவிக்கலாமலேயே மரணித்துக் கொண்டிருக்கிறான். அப்ப இந்த மனிதன் பிறந்தது எதற்காக என்று ஒரு பெரிய கேள்விக்குறி போட்டு பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் 850 கோடி மகா பைத்தியக்காரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று மேலிருந்து இறைவன் சொல்வது போன்ற தோன்றுகிறது. ஆக தன்னை கெடுத்து தன்னை வருத்தி வாழ வேண்டியது என்பது அவசியமே இல்லை. தனக்கு தேவை என்பதை நிறைவு செய்து கொள்வதற்காக மட்டும்தான் உழைப்பு. அதற்கு போக மீதமுள்ள நேரங்களில் அந்த இயற்கையின் கொடையாகிய அத்தனை உணர்வுகளையும் ரசித்து மகிழ்ந்து இன்பமாக ஆனந்தமாக வாழ வேண்டும். இதுதான் மனிதனுடைய ஒரு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த புரிதல் இந்த சமுதாயத்துக்கு சென்றடைய வேண்டும். இன்றைய சிந்தனை இந்த சமுதாயத்தை சிறிதளவேனும் மாற்றுமா என்ற ஒரு பேராசையோடு இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.